உங்கள் SR Tamilan YouTube சேனலில் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் நேரலையில் சத்குருவுடன் ஈடு இணையில்லா கொண்டாட்டம். இசை, நடனம், புகழ்பெற்ற கலைஞர்கள், பதினான்கு கோடி பார்வையாளர்களுடன் இணையுங்கள். சிறப்பான நிகழ்ச்சிகள். சத்குரு வழங்கும் மகாமந்திர தீட்சை. மகாசிவராத்திரி ஈசனுடன் ஓரிரவு பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் உங்கள் SR Tamilan YouTube சேனலில் நேரலையில் காணுங்கள். இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள்.
இந்தியாவின் முன்னணி நிறுவனம் I plus L E D T V, Android, web O S, Tizen, Google T V, மூன்று வருட டேமேஜ் கேரண்டியுடன். மேலும் ஒரு முறை பிசிக்கல் டேமேஜ் மற்றும் வாட்டர் டேமேஜ் ஏற்பட்டால் ரீப்ளேஸ்மெண்ட் செய்யப்படும். உலகில் எந்த பிராண்டும் தர முடியாத ஆஃபரை தந்து கொண்டிருக்கிறது நமது ஐ பிளஸ் நிறுவனம். தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி. தொடர்புக்கு ஏழு மூன்று ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஆறு ஆறு ஏழு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு மூன்று ஐந்து இரண்டு நான்கு இரண்டு இரண்டு இரண்டு. மேலும் விவரங்களுக்கு I plus electronics dot in என்ற இணையதளத்தில் லாகின் செய்திடுங்கள்.